டால்பின்களை பற்றிய சுவாரஸ்யமான 5 உண்மைகளை பார்ப்போம். டால்பின்கள் மிகவும் புத்திசாலித்தனமான விலங்குகள். அவை நட்பு அல்லது அக்கறையுள்ள உயிரினங்கள் மட்டுமல்ல, மிகவும் புத்திசாலித்தனமானவையும் கூட. மூளையோட விகித அளவை உடலோடு ஒப்பிடும்போது டால்பின்கள் மனிதர்களுக்கு பிறகு இரண்டாவது இடத்தை பெறுது அப்படின்னு விஞ்ஞானிகள் நம்புறாங்க. நம்பர் 2, டால்பின்கள் ஒருபோதும் தங்கள் உணவை மென்று சாப்பிடுவது இல்லை. உணவை முழுவதுமாக விழுங்கிவிடுது. அவற்றோட பற்கள் இரையை பிடிக்க மட்டுமே பயன்படுத்தப்படுது. டால்பின்கள் ஒவ்வொரு டால்பினுக்கும் மனிதர்களுக்கு பெயர்கள் இருப்பதை போல டால்பின்களும் தங்களோட குழுக்களில் இருக்கும் மற்ற டால்பின்களுக்கு பெயர்களை வைக்குதாம். ஒவ்வொரு டால்பினை அழைக்கும் போதும் வித்தியாசமான விசில்களை உருவாக்கி மற்ற டால்பின்களை அழைக்குமாம். நம்பர் 3, டால்பின்கள் தூங்கும் போது அவற்றோட மூளையின் ஒரு பகுதி விழிப்போடு இருக்கும். இது வேட்டையாடுபவர்களிடமிருந்து தங்களை பாதுகாப்பாக வைத்திருக்க உதவுது. அது மட்டும் இல்லாம தூங்கும் போது சுவாசிக்கவும் உதவுது. நம்பர் 4, டால்பின்கள் மனிதர்களுக்கும் விலங்குகளுக்கும் ரொம்பவும் நட்பா இருக்கு. மனிதர்கள் டால்பின்களோடு விளையாடுவதை விரும்புது. மனிதர்களுடன் கூட நட்பாக இருக்கு. இந்த டால்பின்கள் பெரும்பாலும் நீருக்கடியில வாழும் மற்ற விலங்குகளோடு விளையாடுவதை நாம பார்க்கலாம். நம்பர் 5, கில்லர் திமிங்கலங்கள் டால்பின் குடும்பத்தை சேர்ந்தது. கில்லர் திமிங்கலங்கள் மிகப்பெரியது, 30 அடி நீளம் வரைக்கும் கூட இருக்கும்.